அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நட்சத்திர வேட்பாளர்களில் வெற்றி யாருக்கு? 18வது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நிறைவு பெற்றுள்ளது. இதில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி என 40 தொகுதிகளுக்குமான தேர்தல் நடைபெற்றது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. அதிகபட்ச நட்சத்திர வேட்பாளர்கள் பாஜகவிலேயே போட்டியிட்டார்கள். போட்டியிட்ட நட்சத்திர வேட்பாளர்களில் வெற்றி பெறக்கூடிய நட்சத்திர வேட்பாளர்கள் யார், தோல்வியுறக்கூடிய நட்சத்திர வேட்பாளர்கள் யார் என்பதை நாம் இந்த தொடரில் காணலாம். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் புதுச்சேரி மற்றும் தெலுங்கானாவின் ஆளுநராக இருந்த தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் போட்டியிட்டார்கள். திமுகவின் சார்பில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஜெயவர்தன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தமிழ்ச்செல்வி அவர்களும் போட்டியிட்டார்கள். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 20,07,816, பெண் வாக்காளர்கள் 10,13,772, ஆண் வாக்காளர்கள் 9,93,590, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 454. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்கள். இவர்களை தொடர்ந்து கணிசமாக பறையர்கள், முதலியார்கள், நாடார்கள், நாயுடுகள், இஸ்லாமியர்கள் வசிக்கின்றார்கள். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய தமிழச்சி தங்கப்பாண்டியனே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் இங்கு கடுமையான போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்தை ஜெயவர்தன் அவர்களும் தமிழிசை சௌந்தரராஜன் மூன்றாவது இடத்தையுமே பெறுவார் என்று கூறப்படுகிறது. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சௌமியா அன்புமணி அவர்களும், திமுகவின் சார்பில் ஆ மணி அவர்களும், அதிமுகவின் சார்பில் அசோகன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா அவர்களும் போட்டியிட்டார்கள். தர்மபுரி தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 15,12,732, பெண் வாக்காளர்கள் 7,47,678, பெண் வாக்காளர்கள் 7,64,872, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 176. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்கள். இவர்களை தொடர்ந்து கணிசமாக பறையர்கள், கவுண்டர்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள், செட்டியார்கள் வசிக்கிறார்கள். இங்கு திமுகவே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. நட்சத்திர வேட்பாளரான சௌமியா அன்புமணி இரண்டாவது இடத்திற்கே போட்டியிட வேண்டி உள்ளது. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழ் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்களும், திமுகவின் சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கலாமணி அவர்களும் போட்டியிட்டார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 20,83,034, பெண் வாக்காளர்கள் 10,52,602, ஆண் வாக்காளர்கள் 10,30,063, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 369. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கவுண்டர்களே. இவர்களைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள், நாயுடுகள், அருந்ததியர்கள், முதலியார்கள், நாயர்கள், ஈழவா சமூகத்தினர், தியா சமூகத்தினர் கணிசமாக வசிக்கிறார்கள். கோவை நாடாளுமன்ற தொகுதியை திமுகவின் கணபதி ராஜ்குமார் அவர்களே கைப்பற்றுவார் என்று கூறப்படுகிறது. அண்ணாமலை இரண்டாவது இடத்திற்கே போட்டியிட வேண்டிய சூழ்நிலை உள்ளது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இணை அமைச்சரான l.murugan அவர்களும், திமுகவின் சார்பில் ஆ ராசா அவர்களும், அதிமுகவின் சார்பில் லோகேஷ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெயக்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 14,18,915, பெண் வாக்காளர்கள் 7,35,797, ஆண் வாக்காளர்கள் 6,83,621, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 97. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களைத் தொடர்ந்து கணிசமாக அருந்ததியர்கள், ஒகாலிகா கவுடாக்கள், படுகர்கள், இஸ்லாமியர்கள், கவுண்டர்கள் வசிக்கிறார்கள். நீலகிரி தொகுதியை திமுக வேட்பாளரான ஆ ராசா அவர்களே கைப்பற்றுவார். l.murugan இரண்டாவது இடத்திற்கு போட்டியிட வேண்டிய சூழ்நிலையில் உள்ளது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியில் திமுகவின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சந்திரகாசன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கார்த்தியாயினி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜான்சிராணி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 15,10,915, பெண் வாக்காளர்கள் 7,61,206, ஆண் வாக்காளர்கள் 7,49,623, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 86. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக வன்னியர்கள், முதலியார்கள், பார்க்கவ குல உடையார்கள், இஸ்லாமியர்கள், செட்டியார்கள், யாதவர்கள் வசிக்கிறார்கள். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்களே கைப்பற்றுவார்கள். அதிமுக இங்கு இரண்டாவது இடத்தை பெறுகிறது. பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தை பெறும் என்று கூறப்படுகிறது. தேனி நாடாளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள அமமுகவின் பொதுச் செயலாளரான திரு ttv Dinakaran அவர்களும், திமுகவின் சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் நாராயணசாமி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மதன் ஜெயபால் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 16,12,503, பெண் வாக்காளர்கள் 8,20,091, ஆண் வாக்காளர்கள் 7,92,195, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 217. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முக்குலத்தோரே. இவர்களை தொடர்ந்து பிள்ளைகள், செட்டியார்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாயுடுகள், பறையர்கள் கணிசமாக வசிக்கிறார்கள். இங்கு திமுக வேட்பாளரான தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்றும் இரண்டாவது இடத்தை அமமுக பெறும் என்றும் கூறப்படுகிறது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி. இங்கு பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள 3 முறை முதலமைச்சராக இருந்த திரு OPS அவர்கள் சுயேட்சையாக பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறார். திமுகவின் சார்பில் நவாஸ் கனி அவர்கள் போட்டியிடுகிறார்கள்.
அதிமுகவின் சார்பில் திரு ஜெயபெருமாள் அவர்களும் போட்டியிடுகிறார்கள்.
இத்தொகுதியினுடைய மொத்த வாக்காளர்கள் 16,06,014, பெண் வாக்காளர்கள்
8,08,942,
ஆண் வாக்காளர்கள் 7,96,989, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 83. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் முக்குலத்தோரே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக யாதவர்கள், இஸ்லாமியர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், முத்தரையர்கள், நாடார்கள் வசிக்கிறார்கள். ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தவரையிலும் முன்னாள் முதலமைச்சரான திரு OPS அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. நவாஸ்கனி வெற்றி பெறுவதற்கு கடுமையாக போராட வேண்டி உள்ளது. இவர் இரண்டாவது இடத்தை பெறுவார் என்று கூறப்படுகிறது. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் திருமதி கனிமொழி அவர்களும், அதிமுகவின் சார்பில் சிவசாமி வேலுமணி அவர்களும், பாரதிய ஜனதா கூட்டணியில் உள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் விஜயசீலன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரெவினா ரூத் ஜென் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 14,48,159, பெண் வாக்காளர்கள் 7,39,710, ஆண் வாக்காளர்கள் 7,08,234, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 215. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் நாடார்களே. இவர்களே இங்கு கணிசமாக வசிக்கிறார்கள். இதில் இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் என இரு பிரிவினர்களும் உள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்கள், பிள்ளைகள், நாயுடுகள், தேவர்கள், பரதர்கள் கணிசமாக வசிக்கிறார்கள். இங்கு திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய கனிமொழி அவர்களே 2 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பொன்.ராதாகிருஷ்ணன் அவர்களும், காங்கிரஸ் கட்சியின் சார்பில் விஜய் வசந்த் அவர்களும், அதிமுகவின் சார்பில் பசிலியான் நசரேத் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மரிய ஜெனிஃபர் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 15,47,378, பெண் வாக்காளர்கள் 7,74,619, ஆண் வாக்காளர்கள் 7,72,623, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 136. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் நாடார்களே. கிறிஸ்துவர், இந்துக்கள் என இரு பிரிவினர்களாக உள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து சைவ வேளாளர்கள், இதிலும் கிறிஸ்துவர், இந்துக்கள் வசிக்கிறார்கள். பரதர்கள் கிறிஸ்துவர்களாக உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள், பறையர்கள், விஸ்வகர்மாக்கள் உள்ளார்கள். இங்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய விஜய் வசந்த் அவர்களே வெற்றி பெறுவார்கள். நன்றி.